ஃப்ரெண்ட்ஸ், ஃபிட்டா இருக்கணும்னா நல்ல உணவை சாப்பிடணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அத கொஞ்சம் பேர் மட்டும்தான் ஃபாலோ பண்றாங்க. நிறைய பேர் ரோட்ல கிடைக்கிற தூசி விழுந்த ஆகாரங்களை தெரிஞ்சோ தெரியாமலோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வாய்க்கு ருசியா இருக்கிற இந்த உணவு நம்ம வயிறுக்கு எந்த அளவு நல்லது அப்படிங்கறத யோசிக்கிறது கொஞ்சம் பேர் தான். ஆனா ஆரோக்கியம் தான் மிகப்பெரிய சொத்து அப்படிங்கறதையே மறந்து போயிடுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவை ஹாஸ்பிட்டல்ல போய் எவ்வளவு செலவு பண்ணாலும் யூஸே கிடையாது. நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கிற உணவுகளை எடுத்துக்கணும். அதுல முதன்மையானது இந்த விதைகள். இது என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? பூசணிக்காய் விதைகள். ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய் விதைய சாப்பிடுறது நம்ம உடலுக்கு எவ்வளவோ நல்லது. எதுக்குன்னா இதுல மெக்னீசியம், புரோட்டீன், கால்சியம், காப்பர் இந்த மாதிரியான சத்துக்கள் அதிகமா இருக்குது. அதனாலதான் பம்கின் சீட்ஸ் நம்ம தினமும் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பூசணிக்காய் விதைகளால கிடைக்கிற அமேசிங்கான ஹெல்த் பெனிஃபிட்ஸ இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. எதுக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க லைக் பண்றதால உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. பூசணிக்காய் விதையில மெக்னீசியம் இருக்குது இல்லையா, இது நம்மளோட எலும்புகளுக்கு ரொம்ப முக்கியமானது. எந்த அளவுக்கு நம்ம மெக்னீசியம் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு பலமா எஃகு மாதிரி தயாராகுது. இந்த மாதிரி இந்த காலத்துல நிறைய பேர் டயபெட்டிக்ஸால கஷ்டப்படுறாங்க இல்லையா, இதனால பிளட்ல சுகர் லெவல் கண்ட்ரோல்ல இருக்காது. ஆனா நீங்க இந்த சின்ன விதைகளை சாப்பிட்டாலே நல்ல ரிசல்ட் கிடைக்குது. எதுக்குன்னா எலிகள்ல பண்ண பரிசோதனை படி என்ன தெரிய வந்ததுன்னா பிளட்ல சுகர் லெவலை கண்ட்ரோல்ல வச்சிருக்குதுன்னு. அதனாலதான் மனிதனுக்கும் இது சுகர் லெவலை கண்ட்ரோல்ல வச்சிருக்குன்னு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. சோ உங்க டயட்ல கண்டிப்பா பூசணிக்காய் விதைய சேர்த்துக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த விதைய எப்படி சாப்பிடணும்னு. நீங்க இந்த விதைய பச்சையாவும் சாப்பிடலாம், இல்லாட்டி லைட்டா வறுத்து ஈவினிங் நேரத்துல ஸ்நாக்ஸாவும் எடுத்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, சாலட், சூப்புல கூட இதை போட்டு பயன்படுத்தலாம். பூசணிக்காய் விதைகள்ல அதிகமான அளவு மெக்னீசியம் இருக்கிறதால ஆரோக்கிய நிபுணர்கள் உங்க டயட்ல கண்டிப்பா பூசணிக்காய் விதைய சேர்த்துக்கோங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்றாங்க. முக்கியமா இதய சம்பந்தமான பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க பூசணிக்காய் விதைய சாப்பிடுறத ஒரு பழக்கமாவே எடுத்துக்கோங்க. இதுக்குன்னா இந்த விதைகள் ஆர்டரி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு அற்புதமா பயன்படுது. இது ரத்தத்துல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது, நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்துது. ஹார்ட் ஸ்ட்ரோக் பிரச்சனை வராம இது ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. முக்கியமா இதுல ஃபைபர் அதிகமா இருக்குது, அதனால அதிக உடல் எடை வராம காப்பாத்துது. நம்ம எடையையும் கண்ட்ரோல்ல வச்சிருக்குது. ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த விதைகளை சாப்பிட்டாலே உங்க வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும், அதிக எடையும் வராது. அதே மாதிரி நம்மளோட ஜீரண மண்டலத்தையும் துரிதப்படுத்துது, அதனால டைஜஷனும் நல்லா ஆகுது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பேருக்கு பாத்தீங்கன்னா நைட் டைம்ல சரியா தூக்கம் வராது. என்ன பண்றது அப்படின்னு தெரியாம தூக்க மாத்திரையை எடுத்துக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க பூசணிக்காய் விதையை எடுத்துக்கிட்டாலே போதும். எதுக்குன்னா இதுல ட்ரைப்டோஃபான் இருக்குது. உங்களுக்கு தூக்கத்தை கொடுக்குது. இன்சோம்னியா, அதாவது தூக்கமின்மை பிரச்சனைக்கு செக் வைக்கணும்னா நீங்க பூசணிக்காய் விதைய சாப்பிட்டாலே போதும். இதுல இருக்கிற விட்டமின் இ ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உடலோட சூட்டை குறைக்குது. இது சாப்பிட்டீங்கன்னா சளி இருமலே வராது. ஏன்னா நம்ம உடம்புல இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலத்துல நிறைய பேர் சோர்வு, சோம்பல், டயர்ட்னஸால நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான ட்ரீட்மெண்ட் தான் இந்த பூசணிக்காய் விதைகள். இதுக்குன்னா இதுல ஆன்டி ஸ்ட்ரெஸ், நியூரோக்ளீமா சத்துக்கள் இருக்குது. இது சோர்வு, சோம்பல், மனசு சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி பண்ணுது. இதுக்காக நீங்க பூசணிக்காய் விதை டீயை தயார் பண்ணி குடிக்கலாம். இந்த டீயை நீங்க எப்படி தயார் பண்ணணும்னா, இந்த விதைய ஒன்னு ரெண்டா பவுடரா பண்ணிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு ஸ்பூன் இந்த பவுடரை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதுக்கப்புறமா இந்த வாட்டரை கிளாஸ்ல வடிகட்டிட்டு ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடிங்க. குறிப்பா ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலத்துல உயிருக்கே ஆபத்தான கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய சக்தி இந்த பூசணிக்காய் விதைகளுக்கு இருக்குது. முக்கியமா ஃப்ரெண்ட்ஸ், பிரீஸ்ட் கேன்சர், புரோஸ்டேட் கேன்சரை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இந்த விதைக்கு இருக்குது. உடம்புல இருக்கிற எப்பேற்பட்ட வலியையும் குறைக்கிற சக்தி இதுல இருக்குது. ஏன்னா இதுல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணங்கள் அதிகமா இருக்குது. அதே மாதிரி இது முடியோட வளர்ச்சியையும் தூண்டி விடுது. அதனால உங்க முடி நீளமா, அடர்த்தியா, ஆரோக்கியமா வளருது. பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன விதை நம்ம உடலுக்கு பண்ற எவ்வளவு பெரிய பெனிஃபிட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்க டயட்ல இந்த விதையை எடுத்துக்கிறதுக்கு கண்டிப்பா மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.